அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். B T B R T ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழ் தகுதி தேர்வு அலகு ஆறில் இருக்கக்கூடிய முக்கியமான வினாவிடைகளை வந்து பார்க்கலாம். கோசல நாட்டில் கொடை இல்லாத காரணம் என்ன? அங்கு வறுமை இல்லாததால். பாலகாண்டம் ஆற்றுப்படலத்தில் குறிப்பிடப்பட்டுள்ள ஆறு எது? விடை சரயு ஆறு. கீழ்காண்பவனவற்றுள் கொடி வகையை சேர்ந்தது எது? விடை குறுக்கத்தி. கம்பர் ராமாயணத்திற்கு இட்ட பெயர் யாது? விடை ராமாவதாரம். பொருந்தாத இணையை தேர்ந்தெடு. விடை சுந்தர காண்டம் குகப்படலன்னு கொடுத்துருக்காங்க, அதுதான் அதில் வந்து பொருந்தாதது. கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என்று பெருமைப்படுபவர்? விடை பாரதியார். கம்பர் பிறந்த ஊர்? விடை திருவழுந்தூர். கம்பராமாயணத்திலுள்ள காண்டங்கள்? விடை ஆறு. கம்பர் பிறந்த நாடு? விடை சோழநாடு. சடையப்ப வள்ளலின் ஊர் என்ன? திருவெண்ணெய்நல்லூர். விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர்? விடை கம்பர். கம்பர் இயற்றாத நூலை கண்டறிக. சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏர் எழுபது, இது மூன்றும் அவருடைய நூல்தான். பதிற்று பத்தந்தாதி தான் கிடையாது. சடையப்ப வள்ளலால் ஆதரிக்க பெற்ற புலவர்? விடை கம்பர். உறங்குகின்ற கும்பகண்ண என்னும் பாடல் இடம்பெற்றுள்ள காண்டம் எந்த படலம்? காண்டம் என்ன படலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. அந்த உறங்குகின்ற கும்பகண்ணன், அதுக்கு வந்து விடை பாலகாண்டம் ஆற்று படலம். பாலகாண்டம் ஆற்று படலம். தாதுகு சோலை தோறும் என்று ஆற்றின் அழகை வர்ணிக்கும் கம்பராமாயணத்தின் காண்டம் எது, படலம் எது? விடை பாலகாண்டம் ஆற்று படலம். ஓர் உயிர் பல உடல்களில் ஊடுருவி உலாவுவது போல பாயும் நதியாக பாலகாண்டத்தில் குறிப்பிடப்படுவது எது? சரயு நதி. தண்டலை மயில்களாட என்று இயற்கை கொலுவீற்றிருக்கும் காட்சியை பெரிய கலை நிகழ்வே நடப்பதால் தோற்றமாக கம்பன் எடுத்தியம்பும் காண்டம் எது? விடை பாலகாண்டம் நாட்டுப்படலம். வன்மை இல்லை என்ற கம்பனின் பாடலால் அறியப்படுவது? விடை ஒன்றின் இருப்பால் இன்னொன்று அடையாளப்படுகிறது என்பதை. ஆழ நெடுந்திரை ஆறு கடந்த இவர் போவோரோ, வேழ நெடும்படை கண்டு விளங்கிடும் வில் ஆலோ இப்பாடலில் அமைந்த நயங்கள் யாவை? விடை எதுகை.
ஏன்னா நமக்கு இரண்டாம் எழுத்து தான் ஒன்று வர மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஆழ வேழ அந்த மாதிரிலாம் இருக்குது பாருங்கள். இந்த பொறுத்துக்கு பாருங்கள். தாதுகு சோலை அப்படின்னா ஆற்றுப்படலம். தண்டலை மயில்களாட அப்படின்னா நாட்டுப்படலம். வெய்யோன் ஒளி அப்படின்னா கங்கை படலம். ஆழ நெடுந்திரை அப்படின்னா கங்கைக்கான் படலம். கம்பர் ராமனது வரலாற்றை தமிழில் வழங்கி ராமாவதாரம் என பெயரிட்டார். இது கம்பராமாயணம் என வழங்கப்படுகின்றது. இதில் ஆறு காண்டங்கள் இருக்குது. இந்த கம்பராமாயண பாடல்கள் வந்து சந்த நயம் மிக்கவை. கல்வியில் பெரியவர் கம்பர். கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவிபாடும் போன்ற முதுமொழிகளுக்கு உரியவர் கம்பர். சோழ நாட்டு திருவழுந்தூரை சேர்ந்தவர். திருவெண்ணெய்நல்லூர் சடையப்ப வள்ளலால் ஆதரிக்கப்பெற்றவர். விருத்தம் என்னும் ஒன்பாவிற்கு உயர் கம்பன். சரஸ்வதி அந்தாதி, சடகோபர் அந்தாதி, திருக்கை வழக்கம், ஏழு ஏர் எழுபது, சிலை எழுபது முதலிய நூல் வந்து இவர் இயற்றியது. சரிங்களா? அடுத்த பாருங்க, இந்த பாய்ச்சல் அப்படிங்கிற தலைப்பில் கொடுத்துருப்பாங்க. பாய்ச்சல் என்னும் சிறுகதை எந்த தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது? விடை தங்கையின் மீது நான்கு கண்கள். பாய்ச்சல் என்னும் சிறுகதையின் ஆசிரியர் பெயர் சா கந்தசாமி. சா கந்தசாமியின் மாவட்டம் ஊர் நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறை. சா கந்தசாமி எந்த குறும்படத்திற்கு அனைத்துலக விருதை பெற்றுள்ளார்? விடை சுடுமண் சிலைகள். இதுவும் முக்கியமானதான். சுடுமண் சிலைகள் வந்து சா கந்தசாமி தான். அதுக்காக தான் அவர் வந்து அனைத்துலக விருது. அடுத்த சா கந்தசாமிக்கு எழுத்துலகில் புகழை பெற்று தந்த புதினம் எது? இதுவும் முக்கியமானது. இந்த சாயாவனம். இந்த சா கந்தசாமியின் படைப்புகளில் கொடுத்துருக்காங்க பாருங்க. அவருக்கு என்னென்ன விருது, எந்தெந்த நூல்கள் கிடைச்சதுங்கிறத நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். முதல்ல வந்து தங்கையின் மீது நான்கு கண்கள், இதுக்கு எந்த இதுன்னா சிறுகதை தொகுப்பு தான். அவருடைய சிறுகதை தொகுப்புக்கு பெயர் தான் தங்கையின் மீது நான்கு கண்கள். அடுத்து விசாரணை கமிஷன் அப்படிங்கிறது எதுக்கு வந்துன்னா சாகித்ய அகாதமி விருது கிடைச்சதுக்கு வந்து விசாரணை கமிஷன். யாருக்கு? சா கந்தசாமிக்கு. சுடுமண் சிலைகள் இப்போ தான் நம்ம பார்த்து பார்த்தோம். சுடுமண் சிலைகள் என்னது? அனைத்துலக விருது கிடைச்சது. சூரிய வம்சம் அப்படிங்கிறது என்னது? அவருடைய புதினம், ஞாபகம் வச்சுக்கணும். சூரிய வம்சம் வந்து அவருடைய புதினம். அவருக்கு வந்து சாகித்ய அகாதமி வந்து எதுக்கு கிடைச்சதுன்னா விசாரணை கமிஷன். பாய்ச்சல் கதையில் இடம் பெறுபவர் யார்? விடை அனுமார். இதிலே கொடுத்துருக்காங்க பாருங்க. இப்போ நம்ம கொஷினாக கொடுத்தது எல்லாமே இதிலே இருந்திருக்கும் பாருங்க. அவர் எதனால் வந்து எழுத்துலகில் வந்து புகழ் பெற்றார்னா சாயாவனம், அது மூலயமா தான் விசாரணை கமிஷனுக்கு தான் சாகித்ய அகாதமி விருது பெற்ற க கிடைச்சது.
அதே போல் அவர் எழுதிய புதினங்களை வந்து பார்த்தப்போ தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி முதலியவை இவர் எழுதிய புதினங்களுள் சில. ஏன்னா புக்கில் கொடுத்துருக்கிறது தான் கேட்பாங்க. தொலைந்து போனவர்கள், சூரிய வம்சம், சாந்தகுமாரி. அதே போல் இந்த சுடுமண் சிலைகள் என்ற குறும்படத்திற்கு தான் இவர் வந்து அனைத்துலக விருதை வந்து பெற்றார். அதுவும் ஞாபகம் வச்சுங்க. அடுத்ததை பொறுத்த வரைக்கும் நமக்கு முக்கியமாக ஐந்திணைகளுக்குரிய பெரும்பொழுது, சிறுபொழுது எல்லா எல்லாமே நம்ம அந்த அட்டவணை வந்து முதல்ல கிளியராக எல்லாருமே படித்து முடிக்கணுங்க. அப்படி முடித்தாதான் அதில் கேட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு வந்து நம்மளுக்கு வந்து விடை தெரியும். சரிங்களா? இப்போ நம்ம இல்லை எல்லாமே பொறுத்துக பொருந்தாத இணை கண்டுபிடிக்கிறதுக்கு முதல்ல நமக்கு வந்து அந்த அட்டவணை கிளியராக தெரியணும். அப்படி தெரிஞ்சாதான் நம்மளால் ஈஸியாக இருக்கும். படிக்காததுக்கு முன்னாடி இதை பார்த்து ஒன்றுமே தெரியாது நமக்கு. எல்லாமே அதை சார்ந்து தான் இருக்குது பாருங்கள். பொறுத்துக்கலாம். முதல்ல நம்ம இதை ஞாபகம் வச்சுக்கலாம் பாருங்களாம். பெரும்பொழுது மாதம். இப்போ நான் தான் ஏற்கனவே சொன்னது போல் முதல் லைனாக படிச்சுக்கணும். கார், குளிர், முன்பனி, பின்பனி, வே இளவேநீர், முதுவேநீர். இந்த லைன் அஞ்சுமே லைனாக ஞாபகம் வச்சுக்கணும். எப்படி குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு வரிசையாக வச்சுக்கிறோமோ இதையும் நம்ம வரிசையெல்லாம் ஞாபகம் வச்சுக்கிட்டா தான் நம்மளுக்கு மறக்காது. ஈஸியாக நம்ம எப்படி கேட்டாலும் ஆன்சர் பண்ணிடலாம். கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர். ஃபஸ்ட்டு ரெண்டு மாதம் மட்டும் ஆவணி புரட்டாசிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், அவ்வளோதான். அடுத்து என்ன, அடுத்து ஆவணி புரட்டாசிக்கு அப்புறம் ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, அது தெரிஞ்சிடும் நமக்கு. ஆனால் ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கிறது என்னங்கிறது தான் தெரியாது. இந்த வரிசையும் ஞாபகம் இருக்கணும். கார், குளிர், முன்பனி, பின்பனி, இளவேநீர், முதுவேநீர், ஆவணி புரட்டாசி ஆரம்பிக்குன்னு வச்சுக்கிட்டா போதும். நீங்கள் எப்படி கேள்வி கேட்டாலும் பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தோம்னா இந்த மலை, காடு, வயல், கடல், சுரம். அதாவது மணல் நம்ம சொல்லுவோம். மலை, காடு, வயல், கடல், மணல் நம்ம படிச்சிருப்போம். சுரம். இதேபோல் இருத்தலும் இருத்தல் நிமித்தம் வந்து முல்லை, அது நேற்றுக்கே நம்ம வந்து பார்த்தோம். அதனால் மலை, காடு, வயல், கடல், சுரம், அவ்வளோதான். இந்த லைனாக ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல், இந்த அஞ்சு கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கிட்டோன்னா தான் எல்லாமே நம்ம வரிசையாக ஞாபகம் வச்சுக்கலாம். யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல். இங்கே பாருங்கள், நம்ம சொன்னோம்ல யாமம், மாலை, வைகறை, ஏற்பாடு, நண்பகல், அதுவும் கரெக்டாக அஞ்சுக்கும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்படி ஃபஸ்ட்டு லைனாக இருந்தாலும் போதும், நம்ம அப்படி சொல்லி பார்த்து எதுக்கு தேவையோ ஆன்சர் பண்ணிக்கலாம். இப்போ குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, இந்த பெரும்பொழுது படிக்கிறதும் ஈஸி தான் நமக்கு.
ஃபஸ்ட்டு எடுத்த உடனே குளிர் முன்பனி, அடுத்து வந்து காரு, அடுத்து எல்லாமே வரும், அடுத்து எல்லாம் வரும் வரும் வேனில் பின்பனின்னு ஞாபகம் வச்சுக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே ஞாபகம் இருங்க, முதல்ல லாஸ்ட்டும் ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து குளிரும் முன்பனியும், லாஸ்ட்டு வந்து வேனிலும் பின்பனியும். வேனில்னாலும் ரெண்டுமே வந்துடும், இளவேனில் முது, அதான் வேனில் நான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து குளிர் முன்பனி, கடைசி வந்து வேனில் பின்பனி, ரெண்டாவது வந்து கார் மட்டும் வரும். அடுத்த மூணு நாளும் ரெண்டுமே எல்லாமே வரும்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். காலை அப்படின்னாலும் நம்மளுக்கு தெரியும் ஈஸியாக வந்து நம்ம இந்த வைகறை அப்படிங்கிறது தான் இரவு ரெண்டு மணிலேருந்து அதிகாலை ஆறு மணி வரைக்கும் வைகறை துயில் எழுறதுன்னு சொல்கிறது. காலைன்னா ஆறு டு பத்து, நண்பகல்னா பத்து டு ரெண்டு, ஏற்பாடுன்னா அந்த சூரியன் மறையக்கூடிய நேரம் ரெண்டு டு ஆறு, மாலைனாலே நம்ம ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும். இது நம்மளுக்கு யாருக்கும் குழப்பாதுன்னு நினைக்கிறேன். இப்போ இதில் இந்த ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் வந்து கேட்பாங்க. இந்த அஸ்தட்டிக்ஸ் அப்படிங்கிறது வந்து அழகியல், முருகியல். இதுவும் முக்கியமானது, ஏற்கனவே கேட்டிருக்காங்க. இந்த அஸ்தட்டிக்ஸ் அப்படிங்கிறது அழகியல், முருகியல். ஆர்டிஃபேக்ட்ஸ் அப்படிங்கிறது கலைப்படைப்புகள். மைத் அப்படின்னா தொன்மம். அப்புறம் டெர்மினாலஜி அப்படிங்கிறது கலைச்சொல், டெர்மினாலஜிங்கிறது கலைச்சொல். தேன்மழை வந்து சுரதா. திருக்குறள் நீதி இலக்கியம் கா த திருநாவுக்கரசு. திருக்குறள் நீதி இலக்கியம் வந்து கா த திருநாவுக்கரசு. நாட்டார் கலைகள் அப்படிங்கிறது ஆ கா பெருமாள், ஆ நெடில் கா பெருமாள். தாள் அப்படிங்கிறது வந்து தாலாட்டு, தாள். பிள்ளை கவியுறுப்பில் ஒன்று நாக்கு. உழுவைனா இது ஏற்கனவே கேட்டிருக்கேன். உழுவை அப்படின்னா ஒரு வித மீனும் சொல்லலாம், புலின்னு சொல்லலாம். அது அதிகமாக பொருத்துக்களை வந்திருக்கு நமக்கு. அனிமை அப்படின்னா சமீபம், சமீபம், அருகு, நுட்பம், நுண்மை. இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த அட்டவணையில் எப்படி இது தெரிஞ்சுக்கணுமோ இது ரொம்ப ரொம்ப இதுதான் வரிசையாக ஞாபகம் வச்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்றேன்னு சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ தெய்வம் வந்து நம்ம படிக்கணும் அப்படின்னு எப்படி படிப்போம்? முருகன், திருமால், இந்திரன், வருணன், கொற்றவை, அவ்வளோதான். அந்த ஆர்டர் ஞாபகம் இருந்தால் போதும். இப்போ பறை, தொண்டகம், துடி, ஏர்கோட்பறை, மீன் மீன் கோட்பறை லைனாக வரும் பாருங்களேன். நான் தொண்டகம் தொண்டகம் ஃபஸ்ட்டு வரும், லாஸ்ட்டில் துடி வரும். அதனால் நாங்கள் அப்போ அப்படி நம்ம படிக்கிறது தான். தொண்டகம், ஏர்கோட்பறை, மணமுழா நெல்லரிக்கணை, மீன் கோட்பறை, துடி. லைனாக முதல்ல சொல்லி பார்த்துக்கணும். தொண்டகம், ஏர்கோட்பறை, மணமுழா நெல்லரிக்கணை, மீன் கோட்பறை, துடி. சிறுகுடி, பாண்டிச்சேரி, பேரூர், முதல், பட்டினம்பாக்கம், குறும்பு. இது ஆல்மோஸ்ட் எல்லாருமே நீங்கள் வந்து டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கீங்க. எல்லாம் அங்கேயே எல்லாம் படித்து முடிச்சிருப்போம். ஒரு கிளான்ஸ் பார்த்தாலே போதும் உங்களுக்குலாம். இன்னும் புதுசாக எல்லாம் படிக்கிற மாதிரிலாம் இருக்காது. இல்லை நம்ம ஸ்கூல் படிக்கும் போது இல்லை இப்போ இடையில டெட்டுக்கு படிக்கும் போதெல்லாம் கண்டிப்பாக எல்லாருமே இதை வந்து படிச்சிருப்பீங்க.
இது எல்லாமே எதுவுமே இது வந்து முக்கியம் அப்படின்லாம் சொல்ல முடியாது. இருக்கக்கூடிய எல்லா இந்த அட்டவணை வந்து நம்ம முழுமையாக படிச்சிட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்து அது உதவியாக இருக்கும். அடுத்தது பாருங்கள். பொருள் அல்லவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லதில்லை பொருள். இக்குறளில் பயின்று வரும் அணி என்ன? விடை சொற்பொருள் பின் வரு நிலையணி. குன்றேறி யானைப்போர் கன்றற்றால் தன்கை தன்கை தொன்றுண்டாக செய்வான் வினை. இக்குறளில் பயின்று வரும் அணி விடை உவமை அணி. இன்மையின் இன்னாத இன்மையின் இன்னாதது யாதெனின் இன்மையின் இன்மையே இன்னாதது. இக்குறளில் பயின்று வரும் அணி என்ன? விடை சொற்பொருள் பின்வரு நிலையணி. மக்களே போல்வர் கயவர் அவரன்ன ஒப்பாரி யாம் கண்டதில். இக்குறளில் பயின்று வரும் அணி விடை உவமை அணி. தேவரனையர் கயவர் அவருந்தாம் மேவன செய்தொழுகலான். இக்குறளில் பயின்று வரும் அணி விடை வஞ்ச புகழ்ச்சி அணி. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். இக்குறளில் பயின்று வரும் அணி என்ன? விடை உவமை அணி. சிறந்த அமைச்சருக்குரிய குணநலன்கள் எத்தனை? விடை ஐந்து. விடாமுயற்சி, சிறந்த அறிவாற்றல் இவ்விரண்டையும் இடைவிடாமல் பின்பற்றுபவரின் குடி விடை உயர்ந்து விளங்கும். அனைவருக்கும் மிக்க நன்றி.